காலையில் ஆஃபீஸ் போன போதே தண்ணீர் கேன் கொண்டு வர்ற நண்பர் என்னோட பேசினார். வீட்டில் பொம்பளை இல்லைன்னா என்னவோ போல் இருக்குன்னு என்று சொன்னார். ஏன் அவங்க வீட்டில் இல்லையான்னு நான் கேட்டேன். இப்போ இருக்காங்க, 2 நாளைக்கு முன்பு உறவுக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க, அதை சொன்னேன்னே. நிறைய பேருக்கு அவங்க பொண்டாட்டி ஊருக்கோ உறவுக்காரங்க வீட்டுக்கோ போயிட்டா சந்தோஷமாக இருக்கிறாங்க, எப்படி அவங்க சந்தோஷப்படுறாங்களோ தெரியலை என்றும் சொன்னார். உண்மைதான். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிற கணவன் மனைவியிடையே ஓரிரு நாள் பிரிஞ்சாலும் மனசில் ஒரு வெறுமை வந்துடுது. நல்லா பேசவும், சில நேரம் சண்டை போடவும், அப்புறம் சமாதானமாகி உறவாடவும் கணவன் மனைவி உறவு போல் வராது. அப்படி இல்லாத ஆட்கள் தான் மனைவி இல்லாத போது சந்தோஷப்படுவாங்க என்று சொன்னேன். இது கணவனின் மனநிலை. மனைவியோ ஓரிரு நாட்கள் தாய் வீட்டுக்கோ சகோதர சகோதரி வீட்டுக்கோ போனால் ஒரு நாள் மட்டும்தான் தாக்கு பிடிப்பாங்க. அதுக்கு பிறகு கணவன் பிள்ளைகளை நினச்சி அவங்க என்ன பண்ணுறாங்களோ எப்படி சாப்பிடுவாங்களோன்னு மனசை அல்லாடுவாங்க. இல்லை யாராவது சமாதானம் செஞ்சாலோ ஒரு வேளை இரு வேளை கடையில் வாங்கியோ ஏதாவது செஞ்சோ சாப்பிட்லாம். நான் இருக்கிற நாட்களில் அத்தனை வேலையும் எப்படி செய்வாங்க என்று அங்கலாய்த்து அங்கிருந்து பிச்சுக்கிட்டு ஓடி வந்துடுவாங்க. அப்படி வந்ததும் முதல்ல அவங்க போகிற இடம் சமையல் கட்டு தான். உடனடியாக சமையல் செய்து கணவன் பிள்ளைகளுக்கு கொடுத்த பிறகு தான் நிம்மதி அடைவாங்க என்று அவருக்கு சொன்னேன். ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறது சரிதான். இதெல்லாம் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள குடும்பத்தில் இன்றைக்கும் நடக்குதுண்ணே. இந்த புரிதல் இல்லாமல் போகிறவங்க தான் டைவர்ஸ் கேட்டு நீதிமன்றத்தில் நிற்கிறாங்க என்று சொல்லி விடைபெற்று சென்றார். நிஜம்தானே? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.